Welcome to pappaa vilag. இன்றைக்கி சிறுதானிய இட்லிக்கு அளவுகள் கேட்டிருந்தீங்க. நான் எடுக்கிற அளவு வந்து ராகி 1 டம்ளர், கம்பு 1 டம்ளர், அது கூடவே குதிரைவாலி 1 டம்ளர், அதே டம்ளரில் 1/2 டம்ளர் வெள்ளை உளுந்து இல்லைன்னா கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கலர் பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் கருப்பு உளுந்துமே சேர்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப சத்து. அதில் 1/2 டம்ளர் உளுந்து ஊற வச்சுக்கோங்க. அது கூட வெந்தயம் 1 டீஸ்பூன், ரெண்டே ரெண்டு கொட்டை முத்து சேர்த்துக்குங்க. இட்லி வந்து துணியில் ஒட்டாமல் வரும், ஆனால் பஞ்சு மாதிரி இருக்குங்க. தோசையுமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம எல்லாருமே வந்து உணவு முறை மட்டுமல்லங்க, நம்ம பழக்க வழக்கத்துலேயுமே நிறைய மாற்றங்களை நம்ம கொண்டு வந்துட்டோம். அதோட பின் விளைவுகள் இன்றைக்கி வந்து பெண்களுக்கு ஏற்படுற முட்டி வலி. கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஊருக்கு போனாலே அங்கே வந்து ஒரு 10 பெண்களை சந்திக்கும் போது வந்து அதில் 5 பேர் 6 பேர்த்துக்கு எனக்கு முட்டி வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த முட்டி வலிக்காக நம்ம மருத்துவமனை போனோம்னா மூட்டு வந்து தேஞ்சிருச்சுங்க, இது வந்து ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க. இப்படி வந்து அந்த ஆப்ரேஷனுக்கு ஆகிற செலவு வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கெல்லாம் வந்து குறைஞ்சது ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் அந்த தேய்மான முட்டி தேய்மான ஆப்ரேஷன் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 4லேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகுதுங்க. அதனால் நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் ஒரு எப்படியோ நம்ம ஒரு பொழுதுக்கு வந்து நம்ம ஏதோ ஒன்று சாப்பிட்றோம்னா அதில் ஏதோ சில விஷயங்கள் சத்தானது நம்மளுக்கே தெரியாமல் நம்ம சாப்பிட்ருவோம். அதுவும் கூட இன்றைக்கி பிரச்சனை இல்லைங்க. இன்றைக்கி கீழே உட்காந்து எந்திரிக்கிறது அப்படிங்கிறதே கீழே உட்கார்றதா அப்படிங்கிற அளவுக்கு கேட்குற அளவு ஆகிப்போச்சுங்க. இந்த மாதிரி நம்ம உடல் உறுப்புகளுக்கு வந்து நம்ம வேலை கொடுக்கும்போது தான் வந்து அந்த உறுப்புகள் நல்லா இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பழுதாகுங்க. அந்த கால பெண்கள் வந்துங்க அருகாமனை இல்லாத வீடே இருக்காதுங்க. காய்கறிகள் நறுக்கும்போது வந்து அருகாமனை வச்சுங்க கால் நீட்டி உட்காந்து காய்கறிகள் நறுக்குவாங்க. சம்மணம் போட்டு நறுக்குவாங்க. ஒரு கால் நீட்டி ஒரு கால் மடித்து அதில் காய் நறுக்கலாம். இந்த மாதிரி அருகாமனை அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையே நம்ம நிறைய யோகாசனங்கள் செஞ்சிடலாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் நின்றுட்டு வேலை செய்கிறத கொஞ்சம் குறைச்சிட்டு கீழே உட்காந்து எந்திரிங்க. முட்டி வலி லைட்டாக இருக்கிறவங்க வந்து வீட்டில் இருக்கிற சேரெல்லாம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க.
லைட்டாக உங்களுக்கு மூட்டு வலி ஆரம்பிக்கும் போதே வந்து கிட்டத்தட்ட தினமும் காலையில் அல்லது மாலையில் வந்து ஒரு 3/4 மணி நேரம் நடைப்பயிற்சி செய்யுங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்குமே வந்து சம்மணம் போட்டு சாப்பிடும் பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மூட்டு வலியெல்லாம் வராதுங்க. நாம் உணவு மட்டுமல்ல, நடைமுறை பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கலாங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.